சார் தேட்டரில் நல்ல ரெஸ்பான்ஸ், சூப்பர் ரெஸ்பான்ஸ் இருந்தது. நீங்கள் தான் சொல்லணும், படம் பார்த்துருக்கீங்களா எப்படி இருக்குன்னு.
படம் மாசு சார். ஆக்சுவலாக எப்படின்னா ஒரு கேங்ஸ்டர் கெட்டப்பில் ரொம்ப நாள் கழிச்சு அவரை பார்க்கும்பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இதை எப்படி மேக் பண்ணீங்க?
இது கதையே அந்த ஒரு பேக்ட்ராப்பில் தானே இருக்குது. ஸோ அதனால் அதை அதை வச்சு தான் ஹோலாகவே நம்ம டிசைன் பண்ணோம். அதனால்
சிம்ரன் மேமா இருக்கட்டும், த்ரிஷா மேமா இருக்கட்டும், இதெல்லாம் சொல்ல மாட்டோம். அவங்க என்ன சொன்னாங்க?
எல்லாருமே என்ஜாய் பண்ணி தான் பண்ணாங்க. இப்போ இப்போ ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ஆடியன்ஸ் எல்லாருமே என்ஜாய் பண்ணுறாங்க. அது நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஃபைனலாக கார்த்திக் இருக்காங்கல்ல, அவங்க சொன்னாங்க நீங்கள் வந்துட்டு ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட்டாக வந்துட்டு அவரை டைரக்ட் பண்ணும்போது ஈ யா ஊன்னு இருந்தீங்க அப்படின்னாங்க. ஸோ ஃபேன் பாய் மூமெண்ட்டாக டைரக்டட் பண்ணும்போது எப்படி இருந்துச்சு?
ஸ்பெஷல் தாங்க, ரொம்ப ஸ்பெஷல். ஆக்சுவலாக எனக்கு பிடிச்ச ஒரு ஹியூமன் பீயிங்கோட, பிடிச்ச ஸ்டாரோட, ஒரு நல்ல மனிதரோட ஒர்க் பண்ணும்போது அது சந்தோஷம் இருக்கு இல்லையா, அந்த சந்தோஷம் ரொம்ப பெருசு.
And one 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 question, ஃபைனலாக மறக்க முடியாத மூமெண்ட் செட்டில் அப்படின்னா என்ன?
எவ்ரிடேங்க, எவ்ரிடே எவ்ரிடே ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக ரொம்ப சந்தோஷமாக எவ்ரிடே ஒர்க் பண்ணோம். அது ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ரொம்ப பெருமையாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும்.
மீண்டும் சாரோட இணைவீங்களா? வாய்ப்பு இருக்கா?
அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சா அதோட சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லைங்க.
ஸோ இப்போ நம்ம கூட ஜிபியூ படத்தில் ஏகே சன்னா நடிச்சிருக்க கார்த்திகேய தேவ் இருக்காங்க. ஹலோ, செம்மையான பெர்ஃபார்மன்ஸ், எப்படி இருந்துச்சு இந்த எக்ஸ்பீரியன்ஸ்?
ரொம்ப நன்றி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அண்ட் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு ஒரு அச்சீவ்மெண்ட். இப்போது அஜித் சாரோட பையன் கேரக்டரு, அது கூட ஆதிக் சாரோட டைரெக்ஷனில் எனக்கு இது ஒரு செம ஃபீலிங் தான், ஒரு செம அச்சீவ்மெண்ட், அவ்வளோதான்.
இப்போ ஏகே சார் கிட்ட போய் நடிக்க போனோம் அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு சில கத்துக்கணும், ஏதாச்சும் கத்துக்கணும். அவர் பெரிய ஃபீல்ட்ல இருந்து ரொம்ப நாளா இருந்தவர், அப்போ கத்துக்கணும் அப்படின்றது இருக்கும்ல, ஏதாச்சும் கத்துக்கிட்டீங்களா அதுக்காக?
ஆமாம், எனக்கு முதல்ல செட்டில் வந்து Ajith, I I just love to see him and observe him, that's it. எனக்கு அதுதான் பிடிச்சி. ஆனால் அப்போது கொஞ்சம் sir told me some like suggestions, like ஸ்லோவாக போ, லைக் what you tell, இது இந்த ப்ராஜெக்ட்க்கு அப்புறம் கோ செலக்டிவ்லி கைண்ட் ஆஃப்.
ஓகே, நீங்க நீங்களும் நிறைய படங்கள் தெலுங்கு, மலையாளம், இப்போ கூட எம்புரான்ல பார்த்தோம். அப்படி இருக்கும்போது இப்போ நீங்க தமிழ் படம் இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஆதிக் சாரோட, ஆதிக் சார் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபேன் பாய் அப்படின்னும் போது அந்த ஃபேன் பாய் மூமெண்ட் அவர் ஒரு டைரக்டரா எடுக்கும் பொழுது எப்படி இருந்துச்சு?
நான் அது பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ செட்டில் வந்து ஆதிக் சார் எப்போ, ஏகே சார் எப்போ டைலாக் சொல்வாரோ அப்போது பிஹைண்டு மானிட்டர் ஆதிக் சார் ஒரு ஃபேன் பாயா மாதிரி என்ஜாய் பண்ணுவார்.
அந்த என்ஜாய்மெண்ட் தான் கேட்குறேன் எப்படின்னு. இப்போ இப்போ நம்ம வந்துட்டு தேட்டரில் பார்க்கும்போதே வா ஏகே அப்படி சொல்றோம்ல, அப்போ வந்துட்டு அவரே வந்து இயக்கும் பொழுது அப்போ அவரோட எக்ஸ் அந்த எக்ஸ்போஸ் இருக்கும்ல, அது எப்படி இருந்துச்சு?
அது இப்போ பண்ணுமா, அது ஏகே எஸ் எஸ் அந்த மாதிரி.
பண்ணி காட்டுங்க, நல்லா இருக்குமே. வேற என்னென்ன ஆக்ஷன்ஸ் பண்ணாரு?
வேறு ஏதாவது சூப்பர் ரே ஹரிஷ் அந்த மாதிரி.
சரி, ஏகே சாரோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும் இதுக்கு?
ஏகே சார் அந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன ஸ்மைல், அது போதும்.
அது போதும்.
ஆ
சரி, ஓகே. எல்லாருக்கும் பிரியாணிலாம் செஞ்சு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, உங்களுக்கும் கொடுத்தாரா ஏகே சார்?
அந்த டே நான் ஷூட்டில் இல்லை அது. ஆ ஆமாம்.
ஐயோ, மிஸ்ஸிங்கா? மற்றபடி த்ரிஷா மேம், அர்ஜுன் தாஸ் சார் இவங்களோட நடிச்சதெல்லாம் எப்படி இருந்துச்சு?
எல்லாரும் ஒரு they're all very kind hearted, sweet hearted. என்கிட்ட ரொம்ப நல்லா they used to talk and all. So they share their experience, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ண பண்ணாங்க. ஸோ நான் I I took many like suggestions from them and all.
அதே மாதிரி குட்டி ஏகே அப்படின்றது சொல்லணும் தேவையில்லை. ஏற்கனவே நம்ம அனிகா பார்த்துருக்கோம், இப்போ எப்படி எந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்க அப்படின்றத. ஸோ நீங்களும் அதே மாதிரி ஒரு போர்ஷனில் பையனாக நடிச்சிருக்கீங்க. அதுக்கப்புறம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன படங்கள் செலக்ட் ஆயிருக்கீங்க இன்னும்?
எனக்கு இப்போது வந்து எதுவும் தெரியாது, பார்க்கலாம்.
ஓகே, பார்க்கலாம். ஸோ வேற என்ன பேசினார் அஜித் சார் ஃபைனலாக?
அஜித் சார் வந்து ரொம்ப sweet. Without speaking only by his actions, his hug, we can know that how warm, like how respectful to everyone is kind of.
So thank you. இன்னும் நிறையா தமிழ் படங்கள்ல உங்களை வரவேற்கிறோம். Thank you so much.